ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். Sukkira Peyarchi 2025 கடகராசி ஜூன் 28ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் யோக பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். 2025ஆம் ஆண்டின் ஜூன் 28ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சுக்கிரனே எல்லா உயிர்களுக்கும் காதலுக்கும் காரணமாக இருப்பார். காதலின் கிரகமாக கருதப்படும் சுக்கிர பகவான் ஜூன் 28ஆம் தேதி மேசத்திலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாகவே சுக்கிரன் செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதியானவர். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்கு அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறார். இதனால் அவரை கலத்திரக்காரகன் என்று கூறுவார்கள். வண்டி வாகனம், தொழில் கூட்டாளிகள் உள்ளிட்ட சுக வாழ்க்கைக்கும் சுக்கிரன் முக்கியமானவர். நவகிரகங்களில் சுக்கிரனை அசுரன் என்று அழைப்பார்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். தாயுள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள் கடகராசியினர். அன்பு, பாசம், கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். பேச்சில் சூரியனை போற்றும் அதிகாரம் மிக்கதாக இருக்கும். சுக்கிர பகவான் 11ஆம் இடம் எனும் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோடு அமரப்போகிறார். சுக்கிரனால் மிகப்பெரிய மாற்றங்களையும் அதீத நன்மைகளையும் லாபங்களை கொடுக்க காத்திருக்கிறது சுக்கிர பெயர்ச்சி. லாபம் உண்டாகும். 11ஆம் இடம் என்பது மகிழ்ச்சி, லாபம், மூத்த சகோதரர்கள் மூலமாக நன்மையை பெறக்கூடிய இடம், உல்லாசமாக பயணம் செய்யக்கூடிய இடம். 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் வந்து அமர்வது தொழிலில் லாபம், வேலை மூலமாக லாபத்தை கொடுக்க போகிறார். கடந்த 2.5 வருடங்களாக தொழில், வியாபாரம், வேலையில் முடக்க நிலையை சந்தித்து வந்திருப்பீர்கள். பணிச்சுமை, வேலை சுமை அனைத்தும் குறையும். புது வெளிச்சம். சுக்கிர பெயர்ச்சிக்கு பின்னர் தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் உங்கள் புத்திசாலித்தனத்தால் நல்ல மாற்றத்தை காணப்போகிறீர்கள். இந்த 2.5 வருடங்களாக மன அழுத்தத்தோடு குழம்பி கொண்டிருந்தவர்களுக்கு அந்த நிலைமை மாறும். எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லை என்ற நிலைமை மாறும். புதிய வெளிச்சம் பிறக்கும் காலகட்டமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகம். நிலம், வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கும் சுக்கிரன் தற்போது சிறப்பான நிலையில் இருப்பதால் கண்டிப்பாக வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். ஜூலை மாதம் அற்புதமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவானின் பார்வையும் சுக்கிரனின் ஆட்சி பாலத்தோடு இருப்பதால் கடன்கள் கிடைக்கும். கடன் மூலமாக ஒரு புதிய வீட்டை வாங்கும் யோகம் உண்டாகும். வாகன யோகம். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனத்தை வாங்கும் யோகம் உண்டாகும். நீங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்ததை வாங்கி மகிழ்வீர்கள். பல நாள் கனவை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் சில மாற்றங்களை கொடுத்து வெளியில் நகரக்கூடிய தன்மை உண்டாகும். வெளியில் இருந்து அடுத்த பரிமாணத்துக்கு செல்வீர்கள். பதவி உயர்வு உண்டாகும். கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்பு. வெளிநாடு வெளிமாநிலத்திற்கு சென்று செட்டிலாகும் யோகம் உண்டாகும். அரசு சார்ந்த விஷயங்களிலிருந்து குளறுபடிகள் அனைத்தும் நீங்கும். உங்கள் வேலைக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சூரியனின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது தனவரவு உண்டாகும். பொருளாதாரத்தில் மேன்மை உண்டாகும். வேலையில் உயர்வு, பொருளாதார ஏற்றம் உண்டாகும். மகிழ்ச்சி. கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் உண்டாக்கும் காலகட்டமாக இருக்கும். ஜூலை 8 முதல் 20ஆம் தேதி வரை சுக்கிரன் சந்திரனின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் உங்களுக்கு தனித்தன்மையை, திறமையை வெளிக்கொண்டு வரும் யோகம் உண்டாகும். லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பட்டம், புகழ் கிடைக்கக்கூடிய யோகமான வாய்ப்புகள் வரும். 2.5 வருடமாக பல்வேறு பாதிப்புகளை சந்தித்து வந்தவர்களுக்கு எல்லாம் சந்தோஷத்தையும் லாபத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் காலகட்டமாக அமையும். புதிய தொழில் அமையும் வாய்ப்பு வரும். மனைவியின் மூலம் அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். புதிய உறவு கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும். காதல் திருமணத்துக்காக யோகம் உண்டாகும். காதல் சார்ந்த விஷயங்களில் நன்மை உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.